கரூரில் உயர்மின் கோபுரம் அமைப்புக்கு எதிர்ப்பு, ஆட்சியர் அலுவலகம் முன் கிராம மக்கள் பரபரப்பு. கரூர் மாவட்டம் தென்னிலை அருகே உயர்மின் கோபுரம் அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. JSW நிறுவனம் மின் கோபுரம் அமைக்கும் பணியை நிறுத்தக் கோரி மனு அளிக்க வந்தபோது 7 பேர் மட்டுமே உள்ளே அனுமதி என போலீசார் கூறியதால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் பேச்சுவார்த்தை நடந்ததைத் தொடர்ந்து 3 பெண்கள் உட்பட 7 பேர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். கிராம மக்கள் உயர்மின் கம்பிகள் விவசாய நிலங்களுக்கும் வீடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என கூறி பணியை உடனே நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் ராஜசேகர்.
பிரதர் வரேன் நான். பிரதர் கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க பிரதர், கொஞ்சம் எங்களோட சேர்ந்து.
குடும்பத்தோட வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்களும் வந்து பர்சனலாக வந்து கலெக்டர் பார்க்கறதுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு அதுக்கு வந்திருக்கோம்.
சொன்ன கமிட்மெண்ட்டுக்கு
மேடம் இல்ல, மேடம்க்கு வந்து நாங்க
கலெக்டர் பாருங்க, நீங்க சொன்னீங்க உட்காருங்க.
எப்ப வருவார் நாங்க கேட்கணும் சார். நீங்க ஏன் சார் எங்களை தடுக்கிறீங்க? நீங்க ஏன் சார் எங்களை தடுக்கிறீங்க? நீங்க ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன், எனக்கு புரியலையே.
கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் தென்னிலை மேற்கு கிராமத்தில் உள்ள கூனம்பட்டி பொதுமக்களாகிய நாங்கள் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்தித்து எங்களது வாழ்வாதார பிரச்சனை சம்பந்தமாக புகார் கொடுக்க வந்தோம். JSW என்ற ஒரு தனியார் நிறுவனம் புகழூர் வட்டத்தில் மொஞ்சனூர் கிராமத்தில் காற்றாலை வாயிலாக சேகரிக்கப்பட்ட மின்சாரத்தை கச்சேரி உயர் மின்னழுத்த கம்பி வடம் வழியாக கூனம்பட்டி ஊர் பொதுமக்கள் வாழ்கின்ற ஊரின் மத்தியாக வந்து எடுத்துச் சென்று திருப்பூர் மாவட்டம் புதுப்பை வரை எடுத்துச் செல்வதற்கான பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஊர் பொதுமக்கள் அனைவரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 4 முறை JSW நிறுவனத்தின் அலுவலர்களும் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் நேரடியாக பேசி நாங்கள் வேறு இடத்தை தேர்வு செய்து கொள்கிறோம் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்கள். அதன் பிறகு நேற்றைய தினம் இரவு 8 மணி அளவில் மாவட்ட துணை கண்காணிப்பாளர், பரமத்தி வட்ட ஆய்வாளர், தென்னிலை உதவி ஆய்வாளர் மற்றும் 2 காவலர்களுடன் குடியிருப்பு பகுதிக்கு இரவு 8 மணிக்கு நேரில் சென்று நாளை JSW நிறுவனம் இந்த ஊரின் மத்தியில்தான் உயர் கம்பி வடத்தை இழுத்துச் செல்வார்கள், நீங்கள் யாரேனும் அதனை தடுத்தால் உங்களை கைது செய்ய நேரிடும் என்று மிரட்டி சென்றிருக்கிறார். இங்கே படிப்பறிவு உள்ள மக்களை காட்டிலும் படிப்பறிவு குறைந்த மக்களை அதிகமாக வசிக்கும் பகுதி. அனைவரும் விவசாய கூலி தொழில் செய்பவர்கள். நள்ளிரவு 8 மணிக்கு ஒரு மாவட்ட துணை கண்காணிப்பாளர் மிரட்ட வேண்டிய அவசியம் என்ன? அவர் தமிழக அரசின் ஊழியரா அல்லது JSW நிறுவனத்தின் ஊழியரா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விளக்கம் கேட்டு நேற்றைய தினம் நள்ளிரவு 12 மணி அளவில் 70க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் நாங்கள் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க வந்தோம். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் அவர்கள் நாளை காலை வாருங்கள், இப்பொழுது வீட்டிற்கு செல்லுங்கள் என்று கூறியதன் அடிப்படையில் நேற்றைய தினம் சென்றுவிட்டு இன்றைக்கு எங்களது கோரிக்கைகளை எழுத்து மூலமான மனுவாக அளிப்பதற்காக வந்தோம். மாவட்ட ஆட்சி சம்பந்தப்பட்ட JSW நிறுவனத்தின் அலுவலர்களையும் நேரில் வரவழைத்து அங்கே உள்ள சில விஷயங்களை பற்றி நாம் பேசிவிட்டு அதற்கு பொதுமக்களுக்கு பாதுகாப்பான விஷயத்தை எங்களால் செய்து தர முடியுமோ அதனை நிச்சயமாக செய்து தருகிறோம் என்று உறுதியளித்துள்ளார்கள்.
ஓகேவா?
ஜிண்டால் ஸ்டீல், அதாவது JSW என்ற தனியார் நிறுவனம் கரூர் மாவட்டம் கூனம்பட்டி பகுதியில் 33,000 கிலோவாட் உயர் அழுத்த மின் கோபுரம் அமைத்து திருப்பூர் மாவட்டத்திற்கு சப்ஸ்டேஷனுக்கு உயரழுத்த மின்கம்பி அமைத்து மின் பாதை கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளது. அந்த பகுதி பல நூற்றாண்டு காலமாக பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதியாகும். அந்த இடத்தில் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் அங்கே உயரழுத்த மின்கோபுரம் அமைக்க பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி செயல்படுகிறார்கள். நேற்று இரவு சுமார் 8 மணி அளவில் அரவக்குறிச்சி DSP மற்றும் பரமத்தி ஆய்வாளர் நேரடியாக பொதுமக்களை மிரட்டி, நாளை காலை JSW நிறுவனம் இங்கே கோபுரம் அமைப்பார்கள், நீங்கள் யாரேனும் எதிர்ப்பு தெரிவித்தால் உங்களை கைது செய்வோம் என்று மிரட்டி சென்றுள்ளனர். நேற்று இரவு எங்கள் கரூர் மேற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரபாகரன் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இங்கே கரூர் கலெக்டர் அலுவலகம் முன்பு வந்து கலெக்டரை சந்திக்க காத்திருந்தோம். கலெக்டர் அவர்களை சந்திக்க முடியவில்லை. அவரது நேர்முக உதவியாளர் நாளை காலை வாருங்கள் சந்திக்கலாம் என்று கூறினார்கள். இன்று சுமார் 300க்கும் மேற்பட்டோர் வந்தோம். மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எங்களை தடுத்து நிறுத்தி 7 பேரை மட்டுமே உள்ளே செல்ல அனுமதித்தார். மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களின் நேர்முக உதவியாளரை மட்டும்தான் சந்திக்க நேர்ந்தது. அவரை சந்தித்து மனு அளித்தோம். அவரும் விளக்கத்தை கேட்டு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை நாளை காலை 10 மணிக்கு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வரவழைத்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்தி அந்த சம்பந்தப்பட்ட கூனம்பட்டி பகுதிக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த பொதுமக்களை பாதுகாக்கவில்லை என்றால் அந்த பகுதி மக்கள் ரேஷன் கார்டு, அதாவது குடும்ப அட்டையை தமிழக அரசுக்கு திருப்பி தருவதாக முடிவெடுத்துள்ளனர். இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி துணை நிற்கும் மற்றும் கரூர் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் போராட்டம் முன்னெடுக்கும் என்பதை இதன் மூலம் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட நிர்வாகம் கட்டாயம் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிகப்பெரிய வடநாட்டு நிறுவனமான JSW நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டு மக்களின், அதாவது கரூர் மாவட்டம் கூனம்பட்டி மக்களின் உயிரை பணயம் வைப்பதை கரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்காது என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனால என்ன பாதிப்பு வரும்னா 33,000 வோல்ட்டுங்க, அதாவது வீட்டுக்கு மேல அவ்வளவு பெரிய கரண்ட் மேல போச்சுன்னா என்ன ஆகும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. நாளைக்கு வீடு ஒசத்தணும்னா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. வீடை ஹைட் பண்ண முடியாது, ஒரு போர் போட முடியாதுங்க. ஒரு தென்னம்பிள்ளை வச்சா கூட பட்டு போகும். அங்கே பக்கத்துல ஒரு செடி வைக்க முடியாது, விவசாயம் பண்ண முடியாது. நாளைக்கு அந்த இடத்துல வீட்டை நீங்க வந்து நாளைக்கு மாடி கட்டணும்னா என் இடத்துல நீ எப்படிடா மாடி கட்டணும்? அவன் நம்ம இடத்துல லைனை போடுவான். நாளைக்கு நீ ஏங்க லைனு கீழே எப்படிடா நீ வீடு கட்டுவ, வீட்டை எப்படிடா வசதிம்பா. நாளைக்கு வந்து கீழே குடியிருக்கிறப்போ ஹை வோல்டேஜ் கீழே குடியிருந்தா என்ன ஆகும்? எல்லா பிரச்சனையும் உடம்புக்கு வரும். தெரியாதா நம்மளுக்கு? இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாதிப்பு. அது ஒண்ணும் இல்லைங்க, பிரைவேட்டா அவன் இடத்த வாங்கி கொண்டு போகட்டும். JSWக்கு இல்லாத காசா கொண்டு போக முடியாதா? கொண்டு போக மாட்டாங்க. இதுனா பொதுமக்கள் குடியிருப்பை ஒட்டி கொண்டு போனா இலவசமா கொண்டு போகலான்னு பிளான் பண்றாங்க. அது காசு அடிக்கிறாங்க, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இதுதான் நடக்குது. இதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? நாங்க ஒத்துக்க மாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளிக்காக உழைக்கும். பாட்டாளி மக்களை வந்து எப்படி நாங்க கைவிடுவோம்? ராத்திரி வந்து 12 மணிக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க வந்து நிக்கிறோம். நாங்க வந்து ஓட்டுக்காக போராட மாட்டோம், நோட்டுக்காக போராட மாட்டோம், மக்களுக்காக போராடுறோம். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.